Chennai Glitz இணையதளத்தின் வழியாக உங்களை சந்தித்து பேசுவதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதியிலே சற்று சோகத்தோடு அவை நிறைவு செய்தாலும் இருபத்தி நான்காவது ஆண்டு நம் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு ஆண்டாக, அனைத்து நலன்களும் வளன்களும் நிறைவாக கிடைக்கூடிய ஒரு ஆண்டாக, தொழிலிலும் அனைத்து வளர்ச்சியிலும் முழுமையான வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டாக அமைவதற்காகவும், படிக்கின்ற பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வி ஆண்டாகவும், தொழில் முனைவோருக்கு சிறந்த விதத்திலே நல்ல ஒரு தொழில் நிறைந்த ஒரு ஆண்டாக அமைந்தபடியாகவும், சமுதாயத்திலும் சமூகத்திலும் மக்கள் அனைவரும் அமைதியிலும் மகிழ்ச்சியிலும் சமாதானத்திலும் பிற சிநேகத்திலும் மனித நேயத்திலும் மனித உணர்வுகளையும் மதித்து வாழ்கின்ற ஒரு சிறந்த ஆண்டாக அமைவதற்காகவும், மதம் ஜாதி இனம் அனைத்தும் களையப்பட்டு அனைவரும் ஒரு இந்தியர்கள், அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகின்ற மனப்பான்மையோடு வாழ்ந்து வளர வேண்டும் என்பதற்காக இந்த இருபத்தி நான்காம் ஆண்டுடைய வாழ்த்து செய்தியாக அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ள பெரும் மகிழ்ச்சி அடைந்து கொள்கின்றேன். புனித பத்திரிசியார் ஆலயம், புனித தோமையார் மலை இங்கு பள்ளிக்கூடங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கான பிள்ளைகளுக்கான ஒரு கல்வி நிறுவனங்களும் மற்றும் பல சமூக அமைப்புகளும் இருக்கின்றன. அந்த சமூக அமைப்புகளின் வழியாக நாங்கள் வெள்ள காலத்திலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு மற்றும் நிவாரணப் பொருட்கள் அனைத்தும் கொடுக்கப்பட்டு மக்களுடைய துயரத்தை எங்களால் பங்கெடு பங்கெடுத்துக் கொள்ள முடிந்தது. மேலும் தொடர்ந்து மக்களுக்காக எங்களுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சமூக அமைப்புகள் நிச்சயமாக மக்களுக்கு வேண்டிய எல்லா விதமான உதவிகளை செய்து கொண்டு கொடுக்க செய்து கொண்டிருப்பார்கள் என்ற ஒரு உறுதியும் அளிக்கப்படுகிறது. பெற்றோர்களுக்கும் மற்றும் பிள்ளைகளுக்கும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான அறிவுரை, தேவையற்ற செயல்பாடுகளில் ஈடுபடுத்தி காட்டுவதிலும் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் கல்வியிலும் கல்வியின் மேம்பாட்டிலும் எதிர்கால வளர்ச்சியிலும் தான் உங்கள் எண்ணம் இருக்க வேண்டுமே தவிர மற்ற எண்ணங்களை தவிர்த்துவிட்டு நேரிய வழியில் உரிய முறையில் உங்களுடைய கல்வி தகுதிகளை அதிகமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்வை எல்லோருக்கும் மான ஒரு நேர்மறையான ஒரு வாழ்வை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு ஆசிரியரை பிள்ளைகளுக்கு வழங்கவும் அந்த அறிவுரையை பெற்றோர்களுக்குமாக வழங்குவதை நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.